அன்பே சிவம், அனைவருக்கும் வணக்கம். நான் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய நம்பிக்கை பொறுப்பாளர் சபையின் தலைவர் திலகரட்னம் துஷ்யந்தன். இன்றைய தினம் எங்களுடைய நிர்வாக சபையின் சார்பில் நாங்கள் தெரிவிக்கின்ற விடயம் என்னவெனில், எமது ஆலயத்துக்கு பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ள நகைகளில் சோழர் காலத்து நகைகள் காணாமல் போயிருப்பதாக ஒரு வதந்தி பரப்பப்பட்டுள்ளது. மேலும் அந்த குறிப்பிட்ட விடயம் ஆளுநர் செயலர் தரப்பினுடைய ஊடகப் பிரிவினராலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது உண்மைக்கு புறம்பான தகவல். எமது ஆலயத்தின் பாதுகாப்பு 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக பழைய நிர்வாக சபையினரால் எமக்கு வழி வழியாக கையளிக்கப்பட்ட எத்தகைய ஆவணங்களிலும் அல்லது எத்தனை நகைகளிலும் சோழர் கால நகைகள் இருக்கவில்லை. இது உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டு. மேலும் காணாமல் போயிருக்கின்ற நகைகள் மகோத்சவ தினம் அன்று குருக்கள் வசம் தினசரி பாவனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற 3 பவுன் பெறுமதியான நகைகள் இவை அண்மைய காலத்தைச் சேர்ந்தவை. மேலும் ஒரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கௌரவ ஆளுநர் அவர்கள் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக நம்மை வாய் மூலமாக அழைத்து ஒரு எங்களுடைய பொதுச்சபை கூட்டத்தினை கூட்டும்படி கோரியிருந்தார். சட்டப்படி எங்களை நிர்வாக யாப்பின் பிரகாரம் அவர் கூட்ட முடியாது. ஆகவே அதனை நாங்கள் மறுத்திருந்தோம். இந்நிலையில் இன்றைய தினம் ஆளுநரின் பணிப்பின் பேரில் ஒரு கூட்டம் கூட்டப்படுகின்றது. இதற்கு எத்தகைய எழுத்து மூலமான அறிவித்தல்கள் நமக்கு வழங்கப்படவில்லை, நமது பொதுச்சபை உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படவில்லை. ஆகவே நாங்கள் இந்த கூட்டத்தினை புறக்கணிக்கின்றோம். இந்த கூட்டத்தில் எடுக்கப்படுகின்ற எத்தகைய முடிவுகளும் சட்ட அந்தஸ்து அற்றவை என நான் வெளிப்படுத்தல் செய்கின்றேன். மேலும் ஒரு விடயத்தினை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கௌரவ ஆளுநர் அவர்கள் கடந்த 4 மாதங்களாக அவருடைய பிரத்யேக உதவியாளர்கள் மூலமாக தன்னையும் நிர்வாக சபையினுடைய போசகர் பதவிக்கு நியமிக்குமாறு ஒரு கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். யாப்பின் பிரகாரம் அவ்வாறு செய்ய முடியாது என்று நாங்களும் மறுத்திருந்தோம். இந்த விடயத்தினையும் நான் சுட்டிக்காட்டுகின்றேன். இந்த விடயம் தற்போது இன்றைய தினம் கூட்டப்படுகின்ற கூட்டம் ஆளுநர் அவர்களால் முழுமையாக யாப்பை மீறிய வகையில் தனது அதிகாரத்தை முழுமையாக துஷ்பிரயோகம் செய்து கூட்டப்படுகின்ற கூட்டம். இதனை நாங்கள் வன்மையாக கண்டித்து ஒரு அறிக்கையினை உங்களுக்கு வெளியிடுகின்றோம். நன்றி.
பிரதேச செயலாளரால் விசேட பொதுக்கூட்டம் கூட்டுறதுக்கான எதுவும் எழுத்து மூல ஆவணங்கள் உங்களுக்கு கையெழுத்து கொடுத்திருக்கா?
இல்லை.